ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எங்கட மதிய சாப்பாடுகள் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வெளியில் போகிற வேலை கொஞ்சம் இருந்துச்சு. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை கடன்னு காலையிலேயே பார்த்தீங்கன்னா சிவத்த பச்சை அரிசி சோறை போட்டு வடிச்சாச்சு. அதுக்கு பிறகு நண்டு வாங்கினது ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. கடை கடன்னு நண்டு எடுத்து சூப்பராக ஒரு குழம்பு தூள் போட்டு குழம்பு வச்சாச்சு. இது வந்து சோபா சாஸ் கறி பவுடரை போட்டு வச்சிருக்கிறோம். இந்த நண்டு குழம்பு செம்ம டேஸ்டான நண்டு குழம்பே வச்சுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரக்காய் வாங்கி வச்சிருந்தேன் நண்பர்களே. நல்ல கணக்கான ஒரு சுரக்காய் அன்றைக்கு ஜியான கடைக்கு போகும்போது இருந்துச்சு. அப்படியே பல்ல காட்டி பளபளன்னு இழிச்சு கொண்டு வந்துச்சு. சோபா என்ன வாங்கு வாங்குண்டு அதோட வாங்கி கொண்டு வந்து வச்சிருந்தேன். கடை வந்து சுரக்காயை வெட்டி தேங்காய் பல்லாம் போட்டு ஒரு வரை ஒன்று வறுத்தாச்சு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வாடை பால் சொதி இருக்கு. இது தான் நேற்று எங்கட மதிய சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு நண்பர்களே. நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயில் குணமாக தான் இருந்துச்சு. அந்த கொஞ்சம் தடிமல் குணமாக இருந்துச்சு. எனக்கு அந்த தடிமல் குணம் வந்தாலே நண்டு சாப்பிடணும் போல இருந்துச்சு இருக்கும். அதால கிடைச்சிட்டு ஒரு சூப்பராக கறி வச்சாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.